வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏழையின் சிரிப்பில் யூடியூப் சேனல் வாசுதேவன் பேசுகிறேன். எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஜனநாயக கடமையை ஆற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நானும் ஜனநாயக கடமையை ஆற்றிட்டேங்க. நானும் என்னோடய வாக்கை போன வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி பதிவு செய்துட்டேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன தலைப்பை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தாங்க நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தற்கொலை எண்ணம் வேண்டாம், தற்கொலை எண்ணம் வேண்டாம், தற்கொலை எண்ணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு வருந்தத்தக்க செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேப்பரில் படித்தேன். சின்ன வயசு பையன் தான் அவர். கல்யாணம் ஆகி அவங்க மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. 7 மாதமோ 9 மாதமோ தெரியல, நிறைய மாத கர்ப்பிணி அவங்க. இவர் ஆன்லைன்லையா இல்லை ட்ரேடிங் பண்ணாரா, இல்லை ஏன்னா கேம் ஆப்பில் போய் எதனா இது பண்ணாரா, இல்லைன்னா இந்த ரம்மி அது மாதிரி எதனா ஆப்பில் போய் எதனா பணத்தை இழந்தாரா என்னன்னு தெரியல. மனுஷன் என்ன நினச்சாருன்னு தெரியல. வீட்டுக்கு வந்தார், தூக்கு மாட்டிக்கலான்னு பொண்டாட்டிகிட்ட சொல்லியிருப்பார் பொழுது. பொண்டாட்டி என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தோன்னா, ஏங்க நீங்களே போகிறீங்க, இந்த உலகத்தில் நான் மட்டும் எப்படிங்க தனியாக வாழுது, என் குழந்தை எப்படி வாழுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணி ஒரே கையில் தூக்கு மாட்டின்னு இறந்துட்டாங்க. இதை படிக்கும்போதே நம்ம மனசு வந்து அப்படியே வலிக்குதுங்க. அது நான் எவ்வளோ தடவை சொல்கிறேங்க, இப்போ கூட சொல்கிறேன். இந்த உலகத்தில் நாம் பிறப்பதற்கு வந்து கடவுள் வந்து நம்ம அப்பா அம்மா மூலிமா நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டுன்னு வர்றாரு. ஆனால் கொண்டுன்னு போகிற அந்த இறப்பு மட்டும் நம்மளா தேடிக்க கூடாதுங்க, தானாக வரணும். எப்படி அந்த இறப்பு தேடி அந்த மரணம் நம்மளை தேடி வரும்போது நம்ம போயிட்டே இருக்க போகிறோம் இந்த உலகத்தை விட்டு. அதனால் தற்கொலை எண்ணம் தயவு செய்து யாரும் அதை வந்து இது பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்னு தோணுச்சு, வாழவே முடியலன்னா தயவுசெய்து அந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு வேறு எங்கன்னா ஒரு ஊருக்கு போயிட்டு நிம்மதியாக கொஞ்ச நாள் வாழுங்க. யாரையாவது வாழ வச்சுட்டு செத்துப்போங்க. இப்போ நீங்கள் அந்த சின்ன வயசு பையனுக்கு ஒரு 27 வயசு இருக்கும், பொண்ணுக்குன்னா இன்னும் கம்மியாக இருக்கும் அவரை கூட. ஏன் சொல்ல வரேன்னா, அதெல்லாம் எப்படி சொல்கிறது, வலிகளை தாங்கக்கூடிய இதயங்கள் இல்லை, இதயங்களில் ஏற்படும் பாதிப்புகளை தக்க வைத்துக் கொள்வதும் இல்லை. நான் என்ன சொல்கிறேங்க, எதுனாலும் மனசை விட்டு பெரியவங்ககிட்ட பேசுங்க. இந்த மாதிரி ஆகிப்போச்சுப்பா, அது மாதிரி ஆகிப்போச்சுப்பான்னு சொல்லுங்க. எவ்வளோ செய்கிறாங்க பெற்றவங்க பிள்ளைங்களுக்காக, இந்த வலியை அவங்க தாங்கிக்க மாட்டாங்களா? எனவே தயவு செய்து சொல்கிறேன், யாரும் தற்கொலை எண்ணத்தோடு இருந்தால் தயவுசெய்து மனத்தை வந்து பொறுமையாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்கள் நண்பர்களோ உங்கள் அப்பா அம்மாவோ, ஐயோ நம்ம சொன்னால் இவன் சிரிப்பானோ, நம்ம கஷ்டத்தை சொன்னால் இவன் சிரிப்பானோ, ஊரில் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போகணும், சொல்லட்டுங்க, தப்பே இல்லை. இப்போ நீங்கள் செத்து போயிட்டார் அவர் தற்கொலை பண்ணின்னு, அவர் எதனால் செத்தான்னு ஊர் ஃபுல்லாக தெரியலையா, உலகம் ஃபுல்லாக பேப்பரில் வரலையா? அதனால் தற்கொலை எண்ணம் மட்டும் எதற்கும் தீர்வாகாது, தீர்வாகாது என்று இந்த வீடியோ வாயிலாக பணிவன்புடன் தெரிவித்துக் கொண்டு, தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கும் அத்துணை நண்பர்களும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்கள் பாதம் பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேர் என்னென்னவோ போடுறாங்க. என்னோடய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருமே வந்து தற்கொலை பண்ணிக்கிறன்ற எண்ணம் வந்து அறவே ஒழிச்சிடுங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பெரியவங்ககிட்ட மனசை விட்டு பேசுங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.